ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே, அதுவும் மார்னிங் டிஃபனுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க வடகறி. அதுக்கு நான் கடலப்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு கிண்ணம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகா 5 நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்காக நீள நீளமாக கீறி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பை கொர கொரன்னு அரைச்சி அடை மாதிரி தட்ட போகிறோம். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம், கொஞ்சம் சோம்பு, கடுகு தாளிக்க, தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருளுங்க. நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதில் நம்ம அடை போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச கடலப்பருப்பை கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். நம்ம இதை அப்படியே போட்டுடலாம். அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துச்சுங்க. நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ ஏன் இதை நான் உடச்சி விட்டேன்னா, நம்ம ஆற வச்சு இப்போ மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து மறுபடியும் நம்ம அது கிரேவியோடு சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் உடச்சி விட்டேன். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காய்ச்சி கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு மெயின் சோம்பு தான், சோம்பும் சேர்த்துக்கலாங்க. பட்டை லவங்கம், ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இந்த ஜாதி பத்திரியா அது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே சேர்த்துக்கலாம். எப்போதும் போல் வெங்காயம் வதக்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சிலருக்கு கடலப்பருப்பு ஜீரணம் ஆகாது, நான் அதனால் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம வந்து மஞ்சத்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் ஏன் எண்ணெயோட தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன்னா நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நம்ம தக்காளியும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்காட்டியும் நல்லா சுட்டு வச்சிருந்தோம்ல, அதான் நல்லா ஆற விட்டு அரைச்சி வச்சுக்கலாம் ரெடியாக. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பூரி சுட சுட சுட்டு எடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வடகறி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக பூரியும் சுட்டாச்சு. இப்போ நம்ம வடகறி சுட சுட சாப்பிட்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு சிம்பிளான ஹோட்டல் ஸ்டைலில் வடகறி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.